மனம் தான் வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான பகுதியாக மாறிவிட்டது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அவனுடைய எண்ணத்தின்படி அமைகிறது அவன் நினைவுகள் எப்படியோ அப்படியே மனுஷன் இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது அந்த நினைவுகள் என்கிற பகுதி தான் இந்த மனத்திலே வேலை செய்கிறது எப்படி மனம் ஒரு பட்டணத்திற்கு அடையாளமாக இருக்கிறது பட்டணத்தை பிடிக்கிறதும் மனதை அடக்குகிறதும் சம்பந்தப்படுத்தி ஏன் பேசி இருக்குன்னு சொன்னா இந்த மனம் ஒரு கோட்டையை போல இருக்கிறது மனதை சுற்றிலும் ஏராளமான எண்ணங்களினாலே கோட்டை கட்டப்பட்டிருக்கு சின்ன வயதிலிருந்து முடியாதுன்னோ சின்னதுல சொன்னது மூலமாக அவருடைய மனதிலே ஒரு கோட்டை கட்டப்பட்டிருக்கு இப்படி எப்படி இந்த மனசுக்குள்ள காரியங்கள் போகுதுன்னு சொன்னா இன்புட் கேட்கறதன் வழியாக தான் என்ன பண்ணுது உள்ள போகுது வாழ்க்கையினுடைய அல்லது ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய முதல் மாற்றம் எதில ஏற்பட வேண்டும் என்றால் மனதிலே ஏற்பட வேண்டும் அதனால்தான் ஆண்டவர் சொன்னார் மனம் திரும்புங்கள் என்று சொன்னார் அபவுட் காட் தேவனை குறித்த உங்களுடைய எண்ணத்தை மாற்றுங்கள் என்றுதான் அவர் அழைப்பு கொடுத்தார் பிறகு மனம் ஒரு தோட்டம் போல அதுல எதை விதைக்கிறோமோ அதான் என்ன பண்ண போறோம் அறுக்க போகிறோம் ஒருவேளை நீங்க அந்த தோட்டத்துல விஷ விதைகளையும் விஷ செடிகளையும் தூவுவதற்கு அனுமதிப்பீர்களே ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு என்னதான் வரும் விஷக்கணிகள் தான் வரும் அதனாலதான் ஒரு காவலாளி காக்கிறது போல ஒரு தோட்டத்தையோ ஒரு கோட்டையோ ஒரு காவலாளி நின்று எதிரி உள்ளே வராமல் காக்கிறது போல நீங்கள் உங்கள் மனதை உங்கள் இருதயத்தை காத்துக்கொள்ள வேண்டும் என்று நாம் வாசித்தோம் எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள் எல்லா காவலும் எங்க போட்டு போய் சேர்த்து எல்லா ஸ்ட்ரென்த்தையும் என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செய்து இருதயத்தை காத்துக்கொள் ஏனென்றால் ஜீவன் அதிலிருந்து புறப்படுகிறது மக்களுக்கு அதை காக்க தெரியலங்கிறது வேதத்துல தெரிஞ்சிருக்கு மக்கள் இங்கதான் தவறு பண்றாங்க எல்லாத்தையும் சரியா பண்றாங்க ஆனா இருதயத்தை என்ன பண்ண மாட்டேன்றாங்க காத்துக்கொள்ள மாட்டேன்றாங்க சிந்திக்கிற முறையை அவர்கள் மாற்றுகிறதில்லை என்று ஒரு சிந்தை தான் செயலை உருவாக்குகிறது ஒரு சிந்தையை விதைக்கும் பொழுது அது என்னவா மாறுது தொடர்ந்து இருக்கும் இருக்கும்போது செயலாக மாறுகிறது அதே சொல்லுவாங்க திடீர்னு பிசாசு தள்ளிட்டா விட தள்ளிட்டோம் ஒரு எல்லாம் பிசாசு என்ன இல்ல மெதுவா ஒரு சிந்தனை உள்ள விழுது அப்பமே அதை எதிர்க்காம அப்பொழுதுமே அதை சுத்தம் பண்ணாம அப்படியே அதை பண்ணா அப்படியே அந்த சிந்தைய அப்படியே பாராட்டி சீராட்டி வளர்த்தா அது ஒரு செயலாக மாறுகிறது பிறகு தொடர்ந்து இந்த செயலை செய்து கொண்டே இருந்தா என்னைக்கே ஒரு நாள் செய்தா இல்ல

அந்த குணம் தான் உங்களுடைய எதிர்காலத்தை உங்களுடைய தலையெடுத்தை உங்களுடைய முடிவை நிர்ணயிக்கிறது அப்போ உங்களுடைய முடிவை நீங்கள் சிந்திக்கிறது இப்போது மாற்றம் வேண்டும் நீதிமொழிகள் பதிமூன்று இருபது சஞ்சரிக்கிறவன் அடைவான் மூடருக்கு தோழனும் நாசம் அடைவான்